எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, hadees கலையில வந்து சஹி லைஃப்னு இருக்குது. இப்போ இமாம்கள் என்ன பண்றாங்க, நம்ம ஒரு விஷயத்த வந்து சஹின்னு சொன்னா அவங்க லைஃப்னு சொல்லிடுறாங்க. இப்போ பொதுமக்கள் ஆகிய நாங்க என்ன பண்ணோம், அதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? அது சஹின்னு எடுத்துக்கவா லைஃப்னு எடுத்துக்கூடா? அந்த இமா அந்த hadees கலையை பத்தி இல்மு எங்களுக்கு கிடையாது. அப்போ இதை வந்து நாங்க எப்படி இதை எடுத்துக்கிறது? அப்படி இல்லைன்னா நம்ம யார் எந்தெந்த இதுல இருக்கோமோ அதை பின்பற்றி போயிடலாமா, இது சரியாகுமா அப்படிங்கிறத ஒரு சொன்னோம்.
இது ஒரு நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு குழப்பத்தை ஒரு கேள்வியாக அவர் கேட்டிருக்கிறாரு. என்ன கேள்வினா, இப்ப hadees ஒரு hadees சரியான hadees, ஒரு hadees சரியில்லாத ஹதீஸ்ன்னு சொல்றோம்னு வைங்களேன். இந்த சரியில்லாத ஹதீஸுக்கு உரிய அந்த விதிமுறைகள் ரொம்ப கடினமானவை. அதுக்கு நிறைய தகவல்கள் இருந்தால்தான் அதை வந்து புரிந்து கொள்ள முடியும். இந்த அறிவிப்பாளர் அந்த அறிவிப்பாளர், இவர் சந்திக்கல அவர் சந்திக்கல, அவர் இப்படி ஆளு, இவர் அப்படி ஆளு, இந்த மாதிரியான டீட்டெயில்களை வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு வச்சு தான் ஒரு hadees சரியா தவறான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த மாதிரி நீங்க வாட்டுக்கு சரியான ஹதீஸுங்கிறீங்க, ஒருத்தர் சரியில்லாத ஹதீஸுங்கிறாரு. இப்படி வரக்கூடிய நேரத்துல எங்களுக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்க இயலாது. இந்த ஒரு சரியான hadees இல்லை என்பதற்கு நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள், சரியான hadees என்பதற்கு உங்களுக்கு எதிராளிகள் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் எங்களை போன்ற மக்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. குறிப்பாக அது சம்பந்தமான நூல்கள் வந்து தமிழ்ல வரவும் இல்லை. அரபில எல்லா நூல்களுமே இருக்கிறது. தமிழ் மொழியில வந்து ஹதீசுகள் தான் வந்துருச்சே தவிர அறிவிப்பாளர்களுடைய தராதரம், ஒவ்வொரு அறிவிப்பாளர் யாரு என்னங்கிற டீட்டெயில் எல்லாம் சொல்லக்கூடிய நூல்கள் வந்து அரபு மொழியில் தான். ஐந்து லட்சம் பேருடைய வரலாறுகள் இருக்கிறது. அதெல்லாம் எதுல இருக்கிறது? அரபு மொழியில தான் இருக்கிறது. அப்ப அரபு மொழி தெரியாத நம்ம வந்துகிட்டு இதை நீங்க சொல்ற நாங்க ஏத்துக்கிறதா, அவங்க சொல்ற ஏத்துக்கிறதா அப்படின்னு ஒரு ஒரு குழப்ப நிலையில் நம்ம இருக்கும் பொழுது இதை எப்படி நாங்க எடுத்துக்கொள்வது? அப்ப எங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணி எடுக்க இயலாது, கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறோம். இதுல எல்லாமே ஒரு அடிப்படையான விஷயத்தை விளங்கிக்கணுங்க. என்ன விளங்கணும்னா, இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எப்படி நமக்கு ஆக்கியிருக்கான்னு கேட்டா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான். quran ல உள்ள வசனம் என்ன? லாயு கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாக மனிதனாக இருந்தாலும் அவனுடைய சக்திக்கு உட்பட்டு அவன் என்ன செய்தான் என்று அல்லாஹ் பார்ப்பானே தவிர, அவன் சக்திக்கு மீறக்கூடிய நிலையில் ஒரு ஒரு நிலைமையை அவன் சந்திப்பானேயானால் அதுல அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவனை வந்து கேள்வி கேட்க மாட்டான். இப்ப வந்து இந்த ஹதீஸை பற்றி நாங்க ஒண்ணு சொல்றோம், இன்ன நாள் சரியில்லை, மூணாவது வரக்கூடிய இந்த இந்த ஆள் இப்ராஹிம்ங்கிற ஆள் வந்து பொய் சொல்லக்கூடியவர், அதுக்கு என்னென்ன ஆதாரம் அப்படிங்கறத நாங்க உங்களுக்கு சொல்றோம். உங்களுக்கு மூணாவது அறிவிப்பாளரை பற்றியும் தெரியாது, அவர் பொய் சொல்றாருன்னு நாங்க சொல்றோம்ல, அதனுடைய குறிப்புகளும் உங்களுக்கு தெரியாதுங்கும் போது இப்ப உங்களால அதை அறிந்து கொள்ள சக்தி இல்லை உங்களுக்கு. இப்ப உங்களுக்கு என்ன இல்லை, இப்ப நாங்க சொல்றோம் உங்களுக்கு தெரியல, சக்தி இல்லை. அப்ப நீங்க ஏன் போய் அரபியெல்லாம் கத்து அறிவிப்பாளர் பற்றியெல்லாம் தேடி அவர் சொன்னது கரெக்டா என்று ஏன் கண்டுபிடிக்கலன்னு எல்லாம் கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்? ஏறல. ஏழாத ஒன்றை எல்லாம் நம்மள்ட்ட கேட்பானா? கேட்கவே மாட்டான். அப்ப என்னன்னு கேட்டா அது ஏழாது.
ஆனா ஏழுமானதுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, ஏழாதுங்கிறது அதுதான் ஏழாவது தவிர ஏழுமானதுன்னு ஒண்ணு இருக்குது. எது ஏழும்? அந்த அளவுக்கு நீங்க செய்யணுமா இல்லையா? செய்யணும். எது உங்களுக்கு ஏழும்னு கேட்டா, இந்த அறிவிப்பாளரை பத்தி நாங்க ஒண்ணு சொல்றோமா? மாற்று கருத்துல யாராவது மறுப்பாங்கல்ல, மறுக்கிறவங்கள்ட்ட போய் இப்படி ஒண்ணு இருக்குது, இவர் கரெக்டான ஆள் தானாங்கிறதுக்கு ஏதாவது உங்கள்ட்ட ஆதாரம் இருக்குதா எது கேளுங்க. அதான் இப்ப அவங்க அப்படியே உளருவாரு, மறுப்பாரு, பதில் சொல்ல மாட்டாரு. அப்ப என்ன பண்ணிக்கிறேன்னு கேட்கறாங்க, சொல்லியிருக்காங்க, அவர் உண்மையானவர் சொல்ல வேண்டியதானே, உண்மையான சொல்ல மாட்டேங்கிறாரு, அதுக்குரிய ஆதாரம் தர மாட்டேங்கிறாரு. ஒருத்தன் ஒரு ஆதாரத்தை வைக்கிறான், ஒருத்தன் மறுக்கிறான். அப்ப மறுக்கிறவன் என்ன செய்யணும்? அதுக்குரிய ஆதாரத்தை வைக்கிறான், என்ன செய்யறான்? அப்படித்தான் சொல்லுவாங்க இவங்க, இதே வேலையை பத்தி இப்படின்ற மாதிரி பதில உங்கள்ட்ட சொன்னான்னு வைங்க, ஆ மேட்ரு இப்ப இல்ல இப்படி சொல்ற ரெண்டுல யார் சொல்ற உண்மையா இருக்கும்ன்றது சக்திக்கு உட்பட்டதானே. உள் விஷயங்கள், டீப்பான விஷயங்கள் உங்க சக்திக்கு உட்படாதா இருந்தால் அல்லாஹ் உங்களை கொஸ்டின் பண்ண மாட்டான். எது வரைக்கும் பண்ண மாட்டான்? இந்த நூல்கள்லாம் தமிழ் மொழியில வந்து பரவலாக ஆகி அனைவரும் தெரியக்கூடிய நிலை வர்ற வரைக்கும் இது சம்பந்தமா உங்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஒரே பதில் சொல்லு, அல்லாஹ் எனக்கு முடியாது, எப்படி முடியும், இவர் யாருங்கிற எங்க போய் நான் தேடி கண்டுபிடிப்பேன், ஏழாத பத்தி ஏன் கேட்கிற, அவளை கேட்கவே மாட்டான். கேட்டாலும் அல்லாஹ்வுடைய வசனத்தை வச்சு அல்லாஹ்ட்ட சொல்லிட்டு போயிடலாம், அது அப்படி ஒரு அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். ஆனா என்ன முடியுமோ அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா இல்ல? உலகத்துல உலக விஷயங்கள்ல வரும்போது என்ன செய்யுது, ஒரு வெளிநாட்டுல இருந்து விசா வந்திருக்கு, என்ன வருது, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம், இன்ன வேலை என்று போட்டு விசா வருது, அரபில வருது. விசா அரபிலான குத்தம், அரபு நாட்டுல ஊர்ல விசா அரபில இருக்குது. நீங்க வந்து என்கிட்ட வந்து என்ன செய்றீங்க, என்ன கேக்குறீங்க, இது வந்து உங்களுக்கு இன்ன வேலை இன்ன சம்பளம்னு போட்டிருக்கிறான், மூணு மாசத்துக்குள்ள வரணும்னு போட்டிருக்கிறான், இந்த மாதிரி விவரத்தை நான் உங்கள்ட்ட சொல்றேன். இப்ப இதை வந்து எப்படி நீங்க கன்ஃபார்ம் பண்ணுவீங்க? உங்களுக்கு அரபி தெரியாது. இப்ப நீங்க என்ன செய்வீங்க, ஒரு இன்னொரு ஆள்கிட்ட போய் கேக்குறீங்க, அவர் அதையே சொல்லுவாரு. அப்ப உங்களுக்கு என்ன ஆயிரும், முடிஞ்சு வச்சு அதான் முடியும். நீங்க என்ன செய்யக்கூடாது, நமக்கு அரபி தெரியாது, அரபி தெரியாத ஒன்றை நமக்கு அனுப்பி விட்டார்கள், அரபு தெரியாத அனுப்பின காரணத்தால விசா கிழிச்சு போட்டுறோம்னு சொல்லுவோமா? நம்ம சக்திக்கு உட்பட்டு என்ன செய்வோம், இது என்ன அர்த்தம் எனக்கு தெரியாது, நீ சொல்ற நம்புறோம், செக்கிங் பண்ற இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்கிறோம். அப்ப என்ன செய்யணும், இன்னொரு ஆளு இதையே உறுதிப்படுத்தினார்னா சரி போதும், உங்களுக்கு வந்து ரெண்டு சாட்சி நமக்கு தெரியாது அது இருக்குங்கிறாங்க, ஏதாவது அர்த்தம்ங்கிறாங்க, சரின்னு போவோம். இந்த போவோமே தவிர உலகத்துல அப்ப உலக விஷயத்துக்கு மட்டும் சக்திக்கு உட்படுத்தானே செய்யறீங்க. கோர்ட்ல இருந்து சம்மன் வருது, ஆஜராகும்னு சொல்லி இங்கிலீஷ்ல வருது, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, என்னங்கன்னு கேட்கிறேன், உங்களை எட்டாம் தேதி வர சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஆங்கிலம் தெரியாது, நீ சொல்லி நான் போகணுமா, நான் ஆங்கிலம் தெரியும் போய் போய்க்கிறேன்னா அள்ளிக்கிட்டு போயிருவான். அவங்க என்ன செய்வான், நான் வாட்டிட்டு கூட்டிட்டு போயிருவான். நான் என்ன பண்ணனு, ஒருவேளை தப்பாவும் செஞ்சிருக்கலாம்ல. இன்னொரு ஆள் போய் இந்த மாதிரி சொல்றாரு, அப்படிதான் இருக்கான்னு கேட்பேன். ஆமாங்க இருக்கு. ஒன்னு பையன் ரேட்டு ஏற்பாடு நேரம் போய் கொண்டு போய் நிக்க போறேன். ஒரு வேளை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கரெக்டா இருக்கு, ரெண்டு இருக்குன்னு தப்பா செஞ்சான்னு வைங்க. அப்ப திரும்பி வந்து அவங்களை கேட்க ஏன்டா கோர்ட்ல கேட்க போறேன் சார், இப்படி சொன்னாங்க சார், வந்து சார் வேலையை பார்த்து வந்துட வேண்டிய திருப்பி. அப்படி வந்து இதான் மேட்ரு. உலக விஷயத்துல வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியாத மொழியில விஷயங்கள் வரும் பொழுது எப்படி எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த ஒரு ரிஸ்க் செய்யணுமா இல்லையா? தெரிஞ்சவன்ட்டு போய் கேட்கணும். அதே நேரத்தில் என்ன செய்றீங்க, அரபில விசா வந்திருக்குன்னு வைங்களேன், நீங்க என்ன செய்றீங்கன்னா பக்கத்து வீட்டுல ஒரு கந்தசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு அரபி தெரியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்கிட்ட போய்கிட்டு இதுல என்ன இருக்குது கேப்பீங்களா? வந்திருக்கிறது அரபி, இந்த ஆளுக்கு அரபி தெரியாது. அரபி தெரியாது போய் கேட்கலாமா? கேட்க மாட்டீங்க. அப்ப உலகத்துல எப்படி நம்ம நடக்கிறோம் என்றால் அது அதுக்கு உரியவர்கள்ட்ட போய் கேட்கிறோம், நம்புகிறோம், அவ்வளவுதான் முடியுங்கிறதுனால. எனக்கே இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னு வைங்க, கோர்ட்ல சம்மன் நான் உங்கள்ட்ட கேட்க போறேன், சம்மன் வருது எனக்கு ஆங்கிலம் தெரியும், ஆஹ் நான் பாட்டு போயிட்டு இருக்க போறேன். அப்ப தெரிஞ்சவன் ஒரு மாதிரியா நடந்து கொள்றோம், தெரியாதவன் ஒரு மாதிரியா நடக்கிறோம் உலகத்துல. அதுதான் மார்க்கத்துக்கு. மார்க்கத்துக்கு என்ன, உனக்கே தெரியும்னா போய் புக்கை பார்த்து ஆய்வு பண்ணி கண்டுபிடி. உனக்கு முடியலன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒண்ணு ஆய்வு பண்ண, கண்ணை மட்டும் முடிக்கிறாத, முடிஞ்ச அளவுக்கு இது சரியா, இதை வச்சு சரின்னு கண்டுபிடிச்சிடும். ஒருத்தர் என்ன செய்யறாரு, அப்படிதான் சொல்லுவாங்க, விளையா போச்சுங்கிறார்ல, ஆஹா போக்கு நீங்க கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க, அல்லா கரெக்டா சொல்லிட்டு போயிடலாம், அல்லா கேள்வி கேட்க மாட்டான். ரொம்ப சிம்பிளான ஒரு மேட்ரு. இந்த மார்க்கம் லேசானது, சக்திக்கு மீறி அல்லாஹ் கஷ்டப்படுத்த மாட்டான். நீங்க விளங்கி இருந்தீர்களே ஆனால் இது ஒரு பஞ்சாயத்தே கிடையாது.